வணக்கம் என் தமிழின சமுதாய சொந்தங்களே. தூத்துக்குடி மாவட்டத்தில் சுங்கச்சாவடிகள் வரி வசூலிக்கக்கூடாது என்று மதுரை கிளை உத்தரவிட்டது நீதிபதிகள் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதை மீறியும் வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை எதிர்த்து மக்கள் அங்கே போராட்ட களத்தில் நிற்கிறாங்க. நீதிபதிகளுக்கே மதிப்பில்லாத அளவுக்கு சுங்கச்சாவடிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு என்ன காரணம்? இதே போல் நிறைய டோல்கேட்டில் நீதிபதிகள் உத்தரவு போட்டிருக்கிறாங்க ஒரு சில இடங்களில், அதை ஏற்று தான் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் தூத்துக்குடி மட்டும் ஏன் விதிவிலக்கிற்கு அப்பாற்பட்டு செயல்படுகிறது? இப்பவும் சொல்கிறேன், தூத்துக்குடி டோல்கேட்டாக இருக்கட்டும், நான்குநேரி டோல்கேட்டாக இருக்கட்டும், எந்த டோல்கேட்டாக இருக்கட்டும், ஒரு சின்ன தாழ்மையான வேண்டுகோள். தமிழ்நாட்டு வாகனங்களுக்கு உங்களுக்கு டோல்கேட் எதுக்குயா? வரி கட்டி தான் நாங்கள் வந்து கார் வாங்குகிறோம், லாரி வாங்குகிறோம், எல்லாமே வாங்குகிறோம். பிறகு உங்களுக்கு தனி வரி. சரி, பக்கத்தில் பாத்ரூம் வசதி எல்லா வசதியும் இருக்குதா அப்படின்னு பார்த்தா அதுவும் கிடையாது நிறைய இடத்துல. அதை தட்டி கேட்டால் நீங்கள் வந்து வன்முறையை தூண்டிங்கீங்க. உங்கள்கிட்ட கேள்வி கேட்டால் வன்முறை, கேள்வி கேட்காம போனால் ஒன்றும் தெரியாத பக்கிவை, இப்படி தானே அர்த்தம். சரி, நீதிபதிகள் உத்தரவு போட்டிருக்காங்களா, அதை ஏற்றாவது நீங்கள் வந்து உடனடியாக அந்த டோல்கேட்டை ரத்து பண்ணணும்ல. அதாவது வாகனங்கள் போகும்போது வரி வசூலிக்க கூடாதுல, எதுக்கு வசூல் பண்ணுறீங்க? தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் சார்பாகவும் ஜாதி மதம் வராத அனைத்து தமிழின சமுதாயத்திற்கும் குரல் கொடுக்குறேன். என்னுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளும் மக்களின் நலன் கருதி தான் வந்துகிட்டு இருக்குது. தூத்துக்குடியில் வந்து டோல்கேட் உடனடியாக வரி வசூல் செய்வதை நிறுத்தப்பட வேண்டும், நிறுத்த வேண்டும். சரிங்களா? இது மதுரை கிளை ஜட்ஜி, அதாவது நீதிபதிகளே உத்தரவிட்டது. நீதிபதியை மீறி நீங்கள் பண்ணீங்கன்னா மக்கள் நீதிபதிகளுக்காக நாங்கள் உறுதுணையாக இருப்போம். ஏன்னா நீதிமன்றம் தான் எங்களுக்கு உயிர். காவல்துறை, நீதிபதி, இவங்களுக்காண்டி நாங்கள் வந்து குரல் கொடுப்போம். சரிங்களா?